Hi friends, welcome to Ashok Iyer channel. இப்போ வந்து எங்கள் வீட்டில் வந்து மாம்பழ வேட்டை. இதை பாருங்கள், எங்கள் வீட்டு மாம்பழம் லாஸ்ட் இயரை விட இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி தான் மரம் பழங்கள்லாம். ஏற்கனவே பறிச்சாச்சு நிறையா. மரத்துலேயே பழுத்து கீழே விழுந்துருக்கு. லாஸ்ட் இயர் வந்து இந்த மரம் வந்து ஏன் செடி ஏன் காயது நீலம்.
நீளம்.
இந்த மரத்தோட பேர் வந்து நீலம். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து கிட்டத்தட்ட 400 காய் பறிச்சோம் இதுலேருந்து. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கம்மி தான். மரத்துலேயே பழுத்து அப்படியே கீழே விழுந்துச்சு பாருங்கள். இந்தம்மா அக்கட சார், அக்கட தான் வந்துரு. அங்கெல்லாம் நிறையா இருக்குது பாருங்க, நீங்களே பார்க்கலாம். மரத்துலேயே பழுத்து இருக்குது. போய் அண்ணன் கோசியா
కోసురా మంజల్గా అయిపోయింది.
இது ஏன் பங்கனப்பள்ளியா?
బంగనపల్లి.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் வீட்டில் வந்து பங்கனப்பள்ளி, எங்கள் வீட்டு கிணத்துக்கிட்ட உள்ள பங்கனப்பள்ளி மரம்.
అది చిన్న
ம் சின்ன வந்தியா?
అది చిన్నగా
சின்ன வந்து வேறு ஏதாவது
చూడండి.
அக்கறை தான் வந்து சிட்டில். ம் அணில் கடிச்சு போட்டிருக்கு. சுஞ்சுமா பையனை சுஞ்சு. மாம்பழ வேட்டை. வாவ், ஏற்கனவே நிறைய மாம்பழம்லாம் நிறைய பிரிச்சாச்சு. மாம்பழங்கள் நிறைய பிரிச்சாச்சு இதுலேருந்து.